நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மண்டியிட்ட ஸ்டேட் பேங்க் மலைக்க வைக்கும் மாநில கட்சிகள் பெற்ற தொகை. பாஜக மட்டுமே எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக அதிகமான தொகையை பெற்றிருக்கிறது என்று சமூக வலைதளங்கள் பாஜக மீது சேற்றை வாரி வீசுகின்றன. அது உண்மையா பொய்யா? மாநில கட்சிகள் பெற்ற தொகைகள் எவ்வளவு, அதே மாதிரி எந்தெந்த நிறுவனம் எவ்வளவு கோடிகளை அள்ளி கொடுத்திருக்குது என்பதை பற்றியெல்லாம் விரிவா பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக ரெண்டு நிறுவனத்தை பற்றி நாம இங்க பேசிவிட வேண்டும். முதல்ல வந்து future gaming and hotel service. இது லாட்ரி மார்டின் இருக்கார் இல்லையா, அவருடைய நிறுவனம். இந்த நிறுவனம் தான் இந்தியாவிலேயே அதிகப்படியாக அரசியல் கட்சிகளுக்கு பணத்தை வாரி தந்திருக்கிறது எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக 1368 கோடி ரூபாய். இன்னொரு நிறுவனத்தை பற்றி பேசணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எந்த நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது வேதாந்தா நிறுவனம். ஒரு பக்கம் வேதாந்தா நிறுவனமே இங்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கிட்ட 400 கோடி ரூபாய் தேர்தல் நிதி பெற்றிருக்கின்றார்கள். யோகிய சிகாமணிகளை பாருங்களேன். மக்களை பொறுத்த வரைக்கும் யாடா பாவிங்களா, எங்களுடைய நல்வாழ்வுக்கு வேட்டு வைக்குது வேதாந்தா வேண்டாம் என்று போராடுகின்ற போது ஒரு பக்கம் கமிஷன் வாங்கிக்கின்னு உங்க ஆலைய நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசினாங்கன்னு தெரியல. வேணாம்னு போராடுகின்ற நிறுவனத்திடம் இருந்து 400 கோடி ரூபாயா? சரி வாங்க, ரெண்டு நிறுவனத்தை பற்றி தான் பேசணும். இரண்டாவதாக அதிகமாக அள்ளி கொடுத்திருக்கின்ற நிறுவனம் மேகா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் 986 கோடி ரூபாய் பெற்றிருக்குது. இந்த நிறுவனம் 986 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு இல்லையா, இந்த நிறுவனம் வந்து பாஜக ஆட்சி கிட்ட இருந்து அதிகப்படியான சலுகைகளை பெற்றிருக்கிறது என்று பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்ன சலுகைகளை பெற்றிருக்கிறது என்பதை பற்றியும் நாம பார்க்கலாங்க. இப்படி பெரிய நிறுவனங்கள் அத்தனையும் வாரி கொடுத்திருக்கிறது எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு பணத்தை. இதுல அதிகமாக பெற்றது பாரதிய ஜனதா கட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக 6656 கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஊழலை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி போட்டு ஒரு பக்கம் ஸ்டேட் பேங்க் மூலமாக எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக இவ்வளவு தொகையை பெற்றிருப்பது இது ஊழல் இல்லையா அப்படின்னு ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஸ்டேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரோட் பாண்டுகளை வெளியே விடலாம் என்று சொன்னா கூட அங்க அரசியல் கட்சிகளுக்கு ஒரு விதமான சலுகைகளை கொடுத்தாங்க. எந்த அரசியல் கட்சி எவ்வளவு எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்குது அதை வெளியே விடுங்க. ஒரு கட்சிக்கு எவ்வளவு தொகை வந்திருக்குது அதை வெளியே விடுங்க. எந்த நிறுவனம் எவ்வளவு கொடுத்துருக்குது அப்படின்றத வெளியே விடுங்க. ஆனா ஒரு நிறுவனம் வந்து எந்த கட்சிக்கு பர்டிகுலரா இவ்வளவு பணத்தை கொடுத்துருக்குது அப்படின்ற விவரத்தை மட்டும் வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சொல்லியிருப்பதனால அரசியல் கட்சிகளுக்கு மிக மிக சாதகமானதாக அமைந்திருக்கு. மொத்தமாக 22,212 எலக்ட்ரோட் பாண்டுகளை கொடுத்திருக்காங்க.
அதுல பணமாக அரசியல் கட்சிக்கு வந்தது 22,030 எலக்ட்ரோட் பாண்டுகள் பணமாக வந்திருக்குது. இந்த எலக்ட்ரோட் பாண்டுகளை பொறுத்த வரைக்கும் 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு அந்த பாண்டு மூலமாக கொடுக்கலாம். அதுல மார்டின் தான் வந்து பாத்தீங்கன்னா 1368 கோடி ரூபாய் அளவுக்கு மத்திய மாநில கட்சிகளுக்கு வந்து வாரி கொடுத்திருக்கிறாருங்க. இதுல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பணம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த பணம் பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனுக்கு நீங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. வெளிப்படைத்தன்மை இல்லாத காரணத்தினாலதான் உச்சநீதிமன்றமானது அதிரடியான தடையை விதித்தது. இப்போது வெளியிட்டிருக்கின்ற எலக்ட்ரோட் பாண்டை பொறுத்த வரைக்கும் 2019 2024 பிப்ரவரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தரவுகளையும் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இந்த எலக்ட்ரோட் பாண்டு அறிமுகமானது 2018. ஸோ ஸ்டேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் 2018 2019 காலகட்டம் வரைக்கும் ஒரு ஆண்டு இருக்கு இல்லையா, அந்த ஓர் ஆண்டுல 2500 கோடி ரூபாய் அளவுக்கு அரசியல் கட்சிகள் எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பெற்றிருக்கின்றார்கள். அந்த தகவல்கள் என்கிட்ட இல்லை அப்படின்னு கைவிரித்து விட்டார்கள். சோ இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிறது என்று சொல்லி போட்டு அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் 6656 கோடி ரூபாய் எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பெற்றிருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லையா. இது மற்ற எல்லா கட்சியும் விடவும் 42.7%. ஆனா அவங்க 6000 கோடி பெற்றார்கள் என்றால் திமுக தமிழகத்துல 617 கோடி ரூபாய் பெற்றிருக்குது. இந்தியாவிலேயே இரண்டாவதாக அதிகமா பெற்ற கட்சி காங்கிரஸ் தான். 1123 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றார்கள். எதிர்கட்சியா இருந்து இவ்வளவு தொகையை எலக்ட்ரோட் பாண்டு மூலமாகவே பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் எலக்ட்ரோட் பாண்டு இல்லாம ஏகப்பட்ட தொகையை பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக இந்த 10 ஆண்டு காலத்துல பாஜக பொறுத்த வரைக்கும் 11,123 கோடி ரூபாய் பெற்றிருக்குது. அதுல எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக 6,656 கோடி ரூபாய். அதுக்கு அடுத்தது திரிணாமுல் காங்கிரஸ், அவங்க 1023 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு கீழே பாரதிய ராஷ்டிர சமிதி, தெலுங்கானாவில் இருந்தார் இல்லையா சந்திரசேகர ராவ், அவருடைய கட்சி தான் வருது. இந்த எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பணம் பெற்ற அதிக கட்சிகளுடைய விவரத்துல திமுக 6வது இடத்துல வருது. ஆனா ஒரிசாவில் இருக்காருங்க இல்லைங்களா பிஜு ஜனதாதளம், அந்த ஆளு ஆளு அடையாளமே இல்லாம அமைதியா இருந்தா கூட அந்த ஆளு திமுகவுக்கு மேல வாங்கியிருக்காருங்க. 1053 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றாருங்க. சோ ஒட்டுமொத்தமாக எந்த கட்சியெல்லாம் யோகி சிகாமணி என்று நினைச்சிருந்தோமோ அவங்கெல்லாம் இதுல எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக அதிகமான தொகையை பெற்றிருக்கின்றார்கள். இப்போ பாஜக தான் இந்தியாவிலே அதிகமான தொகையை பெற்றிருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரசும் பாஜகவும் பார்க்கின்ற போது அதிகமாக பெற்றிருப்பதாக தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த ரெண்டு கட்சிகளும் தேசிய கட்சிகள், எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய கட்சிகள். நமக்கு தெரிஞ்சு யூனியன் பிரதேசங்கள், ஸ்டேட் எல்லாமே சேர்த்தோம்னா 37 மாநிலங்களாக நம்ம கணக்கிடலாம். அப்படி பிரிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் 414 கோடி ரூபாய் பெற்றதாக கணக்கு வருகிறது.
ஆனா திமுக ஒரே ஒரு மாநில கட்சி, ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டுமே 617 கோடி ரூபாய் பணத்தை பெற்றிருக்குது. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் பாண்டு மூலமாக 95% நேரடியாக பணம் பெற்றது திமுக மட்டும்தான். இப்ப பாஜக கூட வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நிதியாக அதிகமா பெற்றிருக்குது. ஆனா எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக 42% தான். ஆனா திமுக 95% அளவுக்கு எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பணம் பெற்றிருக்குது. இவங்க தான் சொல்றாங்க, ஐயோ பாஜக ஒட்டுமொத்தமாக ஊழல் செய்திருக்கிறது, பெரிய பெரிய நிறுவனங்களை எல்லாம் மிரட்டி பணம் பிடித்திருக்கிறது. அதுலயும் காங்கிரஸ் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே எந்தெந்த பெரிய நிறுவனங்களை எல்லாம் போயிட்டு இடியும் ஐடியும் ரிசர்ச் பண்ணாங்களோ, அதான் சோதனை இட்டாங்களோ, அந்த சோதனைக்கு பிறகு அந்த நிறுவனங்கள் எல்லாம் பாஜகவுக்கு பாருங்க நிதியை அள்ளி கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து அதிகப்படியான எலக்ட்ரோட் பாண்டுகளை பாஜக வாங்கியிருக்குது, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அந்த நிறுவனத்துக்கிட்ட அந்த பாண்டு மூலமாக அதிக தொகையை பெற்றதா இல்லையா என்ற விவரமானது நமக்கு தெரியாது. அதை தான் உச்சநீதிமன்றமானது வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சரி, இப்போ எந்தெந்த நிறுவனத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா வருமான வரித்துறையும் இடியும் ரெய்டு நடந்துச்சோ அந்த நிறுவனத்திடமிருந்து திமுக பணம் பெறலையா, காங்கிரஸ் பணம் பெறவே இல்லையா அப்படின்னு பார்த்தா பாஜக இணையாக அவங்களும் அந்த நிறுவனத்திடத்திலிருந்து நிறைய பலன் பெற்றிருக்கின்றார்கள். எலக்ட்ரோல் பாண்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கிறது, வெளிப்படை தன்மை கிடையாது, அதனால அதை ரத்து பண்றோம் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது அதிரடியான தீர்ப்பை வழங்குச்சு. இதுல என்ன காரணம் சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க ஒரு நிறுவனம் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பணத்தை அள்ளி கொடுக்குதுன்னா ஆளும் அரசாங்கத்திடமிருந்து சலுகைகள் பெறாதா? அதனால இது மறைமுகமாக கைமாறு பெறுவதற்கான வழிதானே என்று மாற்று கருத்து கிடையாது. இனிமே வந்து பணம் பெறுவதற்கான மாற்று வழியை சிந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எலக்ட்ரோல் பாண்டை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்தது உச்சநீதிமன்றம். இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டியில இருந்த சீனியர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த மேகா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனமானது பாஜகவுக்கு அதிக தொகையை வாரி கொடுத்து அதன் மூலமாக 14,400 கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தங்களை பெற்றிருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். ஆனா நம்ம ஏற்கனவே சொன்னோம், எந்த நிறுவனத்திடமிருந்து எந்த கட்சி அதிகமாக தொகையை பெற்றிருக்கிறது என்ற விவரமானது எந்த ஒரு நிறுவனமும் வெளியிடல, ஸ்டேட் பேங்க்கும் வெளியிடல, அதனை தாண்டி தேர்தல் கமிஷனும் வெளியிடல. அப்படி இருக்கும்போது மேகா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடிடம் இருந்து பாஜக தான் அதிக தொகைகளை பெற்றது, அதனால தான் 14,400 கோடி ரூபாய் அளவுக்கு ஒப்பந்தங்களை பெற்றிருக்குது என்று குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அதுக்கான ஆதாரம் கிடையாது. அவர் எதை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேகா இண்டஸ்ட்ரீஸிடம் இருந்து அதிகமான பாண்டுகளை பெற்றது பாஜக. அதிகமான பாண்டுகளை பெற்றாலே அதிகமான தொகையை பெற்றதாக அர்த்தமாகுமா? சொல்ல முடியாது. வெறும் 1000 ரூபாய்க்கு கூட தான் 1000 பாண்டுகளை வாங்கியிருக்க முடியும்.
எல்லா பாண்டுகளும் 1 கோடி ரூபாய் 1 கோடி ரூபாய் கொடுத்து பாஜக வாங்கியிருக்கணும்னு சொல்ல முடியுமா? அதனால அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலக்ட்ரோட் பாண்டானது பாஜகவுக்கு கைமாறிய மறு மாதமே வந்து மும்பையில வந்து புல்லட் ட்ரெயின் கான்ட்ராக்டை இந்த மேகா இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனமானது பெற்றிருக்குது. அதே மாதிரி மங்கோலியாவில் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை எரிவாயு, இயற்கை எண்ணெய் சுத்திகரிப்பு கான்ட்ராக்டை 5400 கோடி ரூபாய்க்கு பெற்றிருக்கிறது. இதெல்லாம் எலக்ட்ரோட் பாண்டு கைமாறிய உடனே இந்த ஒப்பந்தங்கள் கைமாறி இருக்குது. பாஜக நவீனத்துவமாக ஊழலை அரங்கேற்றி இருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக 6 கோடி ரூபாய் அளவுக்கு எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பணத்தை பெற்றிருக்கிறது. இது ஒட்டுமொத்த எலக்ட்ரோட் பாண்டுடைய விகிதத்தில் பார்க்கும் பொழுது 0.05%, 0.1% கூட கிடையாது. அதுல பாதி சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. 1% இல்லைங்க, 0.1. அந்த அளவுக்கு தான் அதிமுக குறைவான எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பணத்தை பெற்றிருக்குது. இப்போ பொதுவெளியில பாஜக ஊழல் செய்து விட்டது என்று சொல்லுகின்ற திமுக தான் அதிகப்படியான எலக்ட்ரோட் பாண்டு மூலமாக பணத்தை பெற்றிருக்கு. அதற்கு பிறகு வந்து திரிணாமுல் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அதிக பணங்கள் பெற்றிருக்குது. ஆனா எலக்ட்ரோட் பாண்டுகளை பொறுத்த வரைக்கும் குறைவாக தான் பெற்றிருக்கு. ஒவ்வொரு எலக்ட்ரோட் பாண்டிலும் வந்து 50 லட்சம் வாங்கிருக்கலாம், இல்ல 1 கோடி கூட பெற்றிருக்கலாம். அதனால குறைவான எலக்ட்ரோட் பாண்டுகளை திரிணாமுல் காங்கிரஸ் பெற்றிருந்தாலும் அதிகப்படியான தொகையை பெற்றிருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான எலக்ட்ரோட் பாண்டை வாங்கி அதிகப்படியான தொகையை பெற்றிருக்குது. சோ அதனால தான் சொன்னோம், இந்த எலக்ட்ரோட் பாண்டு வெளிவிட்ட உடனே மாநில கட்சிகள் எந்த அளவுக்கு பெரு நிறுவனங்களும் இருந்து தொகையை அள்ளி இருக்குது. அந்த தொகையை கேட்ட உடனே நமக்கு மலைப்பாக இருக்கிறது. அப்புறம் 2 குட்டி செய்தியை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடறேன். ஒன்னு, இந்த திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி ஒவ்வொரு தேர்தல் நெருங்குகின்ற போதும் ஒரு வேடமிடுகின்றார்கள். அந்த மாதிரி தான் நேற்று வீட்டுல எங்க விழுந்துட்டாங்களாம், நெத்தியில காயம் அடைந்திருக்குது. காயம் அடைந்த உடனே ரத்தம் வழியும், ரத்தம் வழிந்த உடனே அதை துடைக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு உடனடியாக நெத்தியிலப்பட்ட காயத்தினுடைய ரத்தம் அப்படியே ஒழுகி வாய் வழியாக வந்து கழுத்தாண்ட தேங்குகின்ற வரைக்கும் விட்டுட்டு அதை போட்டோ எடுத்து அதை அப்படியே சமூக வலைத்தளத்துல பரப்பி ஒரு அனுதாபாலையை உருவாக்கி எப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார்களோ, கோயிலுக்கு இவங்க போறாங்க 2021. அங்க அவங்க தொண்டர்கள் முட்டி தள்ள கீழே விழ கால்லாம் உடையல, கால் உடைஞ்சதாக சீன் போட்டு கடைசியில அந்த சக்கர நாற்காலியிலே பிரச்சாரம் பண்ணி 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. இப்போ வீட்டுல எங்கேயோ தவறி விழுந்தாங்களோ இல்ல செவுத்துல இடிச்சுக்கிட்டாங்களோ தெரியல, ரத்தம் வழியுது. அதை எடுத்து போட்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக சீன் போட்டாங்க. இன்னைக்கு பெரும் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் விரைவாக குணமடைய வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் இப்படியே சீன் போட்டா இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான் அப்படின்றது தான் மற்ற கட்சியினுடைய கருத்தா இருக்கிறது. இரண்டாவது, மோடியை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை இப்போது குறைத்திருக்கின்றார். ஏற்கனவே 2021 நவம்பர்ல மோடியை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் டீசல் மீது வந்து ஒரு 15 ரூபாய் அளவுக்கு ரெண்டும் சேர்த்து குறைச்சார். அதற்கு பிறகு வந்து 2022 மே மாதம் வந்து பெட்ரோல் டீசல் மீது வந்து 13 ரூபாய் குறைச்சார். இப்போ 2 ரூபாய் குறைச்சிருக்கிறார். ஆனா தமிழகத்தில் இருக்கிற திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் மீதும் டீசல் மீதும் நாங்க போட்டிருக்கின்ற வரியை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலுக்கு 5 ரூபாயும் டீசலுக்கு 4 ரூபாயும் குறைப்போம்னு சொன்னாங்க. 35 மாசம் ஆகி போய்விட்டது. திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபாய் குறைச்சிட்டு இன்னும் 2 ரூபாய் குறைக்க வேண்டியதா இருக்குது. டீசலுக்கு 4 ரூபாய் குறைக்கணும்னு சொன்னாங்க, குறைக்கவே இல்லை. ஆனா இப்ப திமுக காரங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏயா 100% மேலாக பெட்ரோல் விலையை உயர்த்திட்டு காங்கிரஸ் ஆட்சி விட்டு போகின்ற போது 70 ரூபாய் இருந்ததா இல்லையா? இப்போ 100 ரூபாய்க்கு மேல இருக்கு இல்லையா? 30 ரூபாய் ஏத்திருக்கா இல்லையா? அப்போ அந்த 30 ரூபாய் குறைச்சுன்னா பரவாயில்ல, பெட்ரோல் டீசல் விலையானது மோடி ஆட்சியில உயரலை அப்படின்னு சொல்லலாம். ஆனா நீங்க ஏத்தும் போது எக்கச்சக்கமா ஏத்தி போட்டு இப்ப குறைக்கும் போது 2 ரூபா 1 ரூபாய் குறைக்கிறீங்களா? யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல தேர்தல் பின்னாடி வரப்போது முன்னாடி பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறீங்களா? மக்கள் என்ன ஏமாளிகளா அப்படின்னு சொல்றாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் இனி கூட கன்னியாகுமரிக்கு வராரு நம்முடைய மோடி அவர்கள். நேற்று நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் விமர்சனம் பண்ணிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணிருக்காரு? ஆனா பெருவெள்ளம் சென்னையில இருந்ததா இல்லையா? தூத்துக்குடியில இருந்ததா இல்லையா? கன்னியாகுமரியில இருந்ததா இல்லையா? அப்போதெல்லாம் மோடி அவர்கள் வரலைங்க. ஆனா இப்போது மட்டும் எலெக்ஷனுக்கு அடிக்கடி வந்து போறாருங்க. மக்கள் என்ன ஏமாளிகளா அப்படிங்கிறாங்க. சோ நீங்க தந்த தேர்தல் வாக்குறுதியா இருந்தாலும் சரி, நீங்க தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பெருவெள்ளம் இருக்கின்ற போது இந்தி கூட்டணியில போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்தீங்க. பெருவெள்ளத்துக்கு நீங்க கூட வரல. ஆனா நீங்க செஞ்சதெல்லாம் மக்கள் மறந்து போயிடுவாங்க, ஆனா மோடி செஞ்சதெல்லாம் நினைப்பு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது யாரை ஏமாத்துற வேலை? நீங்க ஒழுங்கா செஞ்சுட்டு அடுத்தவங்க மீது குற்றச்சாட்டு வச்சா சரியா இருக்கும் இல்லையா? பெட்ரோல் டீசல் மீது நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினீங்களா? பெருவெள்ளம் இருக்கின்ற போது நீங்க களத்துல இறங்கி வேலை பார்த்தீங்களா? நீங்களும் இல்ல, மோடியும் இல்ல. மக்கள் அவங்களாக மீண்டெழுந்து வந்தாங்க. ஆக மொத்தத்தில் மோடியை குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு யோகிதை இல்லை என்பது அதிமுக குற்றச்சாட்டா இருக்குது. ஏன்னா பெருவெள்ளம் ஏற்பட்ட அன்றைக்கே எடப்பாடி பழனிசாமி 2 இடத்துலையும் போய் நேரடியாக பார்வையிட்டார். அதனால உங்களோட வேகமாக களத்துக்கு போன எடப்பாடி தான் வந்து பாத்தீங்கன்னா மோடியை விமர்சனம் பண்ணதா இருந்தாலும் சரி, திமுக விமர்சனம் பண்ணதா இருந்தாலும் பொருத்தமாக இருக்கும். மொத்தத்துல யார் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினாங்கன்னு பார்த்து அவங்களுக்கான வாக்குகளை நீங்க போடுங்க என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.